நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
பூடி மடானி திட்டத்தின் நிதி உயர்த்துவது குறித்து பரிசீலிக்கலாம். டீசலுக்கான உதவித்தொகை அகற்றப்பட்டாலும் இந்திய முஸ்லிம் உணவகங்களில் உணவுகளின் விலை உயர்த்தப்படாது. சிலாங்கூர் கராத்தே டூ கோஜுகாய் போட்டியில் இருநூறு போட்டியாளர்கள் பங்கேற்பு. நஞ்சு உணவு காரணமாக இரு உயிரிழப்பு சம்பவங்கள், கோம்பாக்கில் பரபரப்பு. பாதுகாவலர் நிறுவனம் என்ற போர்வையிலான போதைப்பொருள் விநியோக கும்பல் முறியடிப்பு.
பூடி மடானி திட்டத்தில் இப்போதைக்கு இருநூறு ரிங்கெட் தான். இது உயர்த்தப்படுவது குறித்து பரிசீலிக்கப்படலாம் என்று நிதி துணை அமைச்சர் லிம் ஹூ இங் இதனை தெரிவித்தார்.
அரசாங்கம் இலக்கிடப்பட்ட டீசல் உதவித்தொகை திட்டத்தை அமல்படுத்தியுள்ளது. இதனால் பாதிக்கப்படும் மக்களுக்கு உதவும் நோக்கில் பூடி மடானி திட்டத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் மாதந்தோறும் இருநூறு ரிங்கிட் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இந்த உதவித்தொகை குறைவாக உள்ளது என்று பல குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. தற்போதைக்கு பூடி மடானி திட்டத்தின் கீழ் இருநூறு ரிங்கிட் மட்டுமே வழங்கப்படும். இத்தொகை உயர்த்துவது குறித்து பரிசீலனை செய்ய நிதியமைச்சு தயாராக இருப்பதாக லிம் ஹுய் இங் கூறினார்.
டீசலுக்கான உதவித்தொகை அகற்றப்பட்டதால் இந்திய முஸ்லிம் உணவகங்களில் உணவுகளின் விலை உயர்த்தப்படாது என்று பிரஸ்மாவின் தலைவர் டத்தோ ஹஜி ஜவஹர் அலி இதனை உறுதியாக கூறினார்.
உதவித்தொகை அகற்றப்பட்டதால் தற்போது டீசல் மூன்று ரிங்கிட் முப்பத்தைந்து சென்னுக்கு விற்கப்படுகிறது. இதனால் இந்திய முஸ்லிம் உணவகங்களில் உணவு பானங்களின் விலை எந்த உயர்வும் இருக்காது. தற்போது நாடு முழுவதும் உள்ள நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பிரஸ்மா உறுப்பினர்கள் தங்களின் வாடிக்கையாளர்களுக்கு தற்போதைய விலையை நிலைநிறுத்த முடியும். இந்த விவகாரத்தில் நாங்கள் சமூக கடப்பாட்டுடன் நடந்து கொள்கின்றோம். உணவுகளின் விலையை எங்களால் தொடர்ந்து கட்டுப்படுத்த முடியும். யாராவது விலையை உயர்த்த வேண்டும் என்றால் அது குறித்து எந்த முடிவும் எடுக்க மாட்டோம். ஆகவே பிரஸ்மா உறுப்பினர்கள் டீசல் விலை அதிகரிப்பை காரணம் காட்டி உணவகங்களில் உணவு பானங்களின் விலையை உயர்த்த வேண்டாம் என்று டத்தோ ஜவஹர் அலி கூறினார்.
சிலாங்கூர் கராத்தே தோ கோஜுகாய் போட்டியில் இருநூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறனை வெளிப்படுத்தினர். ஏழாவது சிலாங்கூர் கராத்தே தோ கோஜுகாய் போட்டி கடந்த ஞாயிற்றுக்கிழமை செமினி சமூக மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது.
காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெற்ற இப்போட்டியில் நான்கு வயது முதல் பதினேழு வயதுக்கு உட்பட்ட சுமார் இருநூறு போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் அனைவரும் கஜாங், செமினி, பத்துமலை, செராஸ், ஸ்லாயாங்பாரு பகுதிகளை சேர்ந்தவர்கள் ஆவர். உலுலாங்காட் கஅடிலான் தொகுதி தலைவர் ராஜன் முனுசாமியின் பிரதிநிதிகளாக காஜாங் நகர திட்டமிடல் சங்க உறுப்பினர்கள் சந்திரன் ராமசாமி, ராமச்சந்திரன் அர்ஜுனன் ஆகியோர் கலந்து கொண்டு இப்போட்டியை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிலாங்கூர் மாநில டூ கோஜுகாய் சங்கத்தின் தலைவர் மாஸ்டர் சிதம்பரம் கலந்து கொண்டார். பத்து பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் ஒவ்வொரு பிரிவிலும் தலா நான்கு பேருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த போட்டியின் முக்கிய நோக்கம் சிறந்த விளையாட்டு வீரர்களை கண்டறிந்து அவர்களை மாநிலம் மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்க வைப்பதுதான். ஒவ்வொரு மாதமும் ஆங்காங்கே போட்டிகள் நடப்பதால் இங்கு போட்டி நடத்தி சிறந்த விளையாட்டாளர்களை தேர்வு செய்து அவர்களை அழைத்து செல்வோம் என்று சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சென்சே பிரபாகரன் கூறினார்.
நஞ்சு உணவு காரணமாக இரண்டாவது மரணம் தற்போது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டு வயது பெண் குழந்தை தற்போது இந்த நஞ்சு உணவு விவகாரத்தில் உயிரிழந்துள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று பதினேழு வயது நிரம்பிய மாணவன் ஒருவன் உயிரிழந்த நிலையில் இன்று இரண்டு வயது பெண் குழந்தை மரணமடைந்திருக்கிறது.
பள்ளியில் வழங்கப்பட்ட உணவை வீட்டிற்கு கொண்டு வந்து உட்கொண்டதில் பெண் குழந்தைக்கு வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தி ஏற்பட்டுள்ளது என்று கோம்பா மாவட்ட காவல்துறை தலைவர் நூர் அரிஃபின் கூறினார். செலாயாங் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த அப்பெண் குழந்தை சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்துள்ளார். குழந்தையின் பெற்றோருக்கும் கடுமையான வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுள்ளது. முன்னதாக நேற்று பதினேழு வயது மாணவன் நஞ்சு உணவு காரணமாக கோலாலம்பூர் பொது மருத்துவமனையில் உயிரிழந்தான். இந்த நஞ்சு உணவு விவகாரம் தொடர்பாக தகவல் ஏதேனும் கிடைத்தால் பொதுமக்கள் தாராளமாக விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவிக்கலாம் என்று அவர் கூறினார். சம்பந்தப்பட்ட பள்ளியின் பெயரை காவல்துறையினர் வெளியிடாத நிலையில் இது சுங்கை சின்சின் பகுதியில் உள்ள ஒரு சமய பள்ளியில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருப்பதாக மலாய் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன.
காஜாங் செராஸ் சுற்று வட்டார பகுதிகளில் செயல்பட்டு வந்த பாதுகாவல் நிறுவனம் என்ற போர்வையிலான போதைப் பொருள் விநியோக கும்பலை போலீசார் முறியடித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் ஆறு இந்தியர்கள் உட்பட பதினேழு பேரை போலீசார் கைது செய்தனர் என்று புக்கிட் அமான் போதைப் பொருள் குற்ற புலனாய்வு பிரிவின் இயக்குனர் டத்தோ காவ் காக்சின் தெரிவித்தார்.
போதைப்பொருள் தயாரிப்பு கூடமாகவும் சேமிப்பு கிடங்காகவும் பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு வீட்டில் கடந்த ஐந்தாம் தேதி பிற்பகல் ஒன்று பத்து மணி தொடங்கி இரவு ஒன்பது முப்பது வரை போலீசார் சோதனை நடவடிக்கை மேற்கொண்டனர். அச்சோதனை நடவடிக்கையில் எட்டு புள்ளி ஆறு நான்கு மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான பல்வேறு வகையான போதைப் பொருட்களை போலீசார் கைப்பற்றினர். இதில் பதினெட்டு முதல் ஐம்பது வயதுக்கு உட்பட்ட இக்கும்பலின் தலைவன் உட்பட பதினேழு பேர் கைது செய்யப்பட்டனர்.
இவர்களில் அறுவர் இந்திய ஆடவர்கள், மூன்று சீன ஆடவர்கள், அறுவர் பாகிஸ்தானிய ஆடவர்கள் உட்பட வெளிநாட்டு பிரஜைகள் எழுவர், ஒரு வியட்நாமிய பெண்ணும் அடங்குவர். கிள்ளான் பள்ளத்தாக்கு சுற்றுப்பகுதி உட்பட உள்நாட்டு சந்தைகளில் போதைப் பொருட்களை விநியோகிப்பதில் இவர்கள் கொரியர் சேவையை பயன்படுத்தியுள்ளனர். மேலும் இக்கும்பலை சேர்ந்த அறுவர் மீது குற்றப்பதிவுகள் உள்ளன. அவர்களில் நான்கு பேர் போதைப் பொருளை பயன்படுத்தியிருந்தனர். அதேவேளையில் இச்சோதனையில் போதைப் பொருட்கள் உட்பட B M W, Honda H R V, Honda C R V, Honda Civic, Perodua Myvi, Toyota Hilux, E X five motor cycle, பல்வேறு நாடுகளின் ரொக்கம், நகைகள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டதையும் அவர் உறுதிப்படுத்தினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.